அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கணக்கு ஆறாம் வகுப்புக்குரியது, மூன்றாம் பருவம், பயிற்சி 2-1 13வது கணக்கை பார்க்க போகிறோம். G ஆனது எண் 3ஐயும் C ஆனது எண் -1ஐயும் குறிக்கும் எனில் பின்வரும் எண்கோட்டில் A மற்றும் K ஆனது எந்த முழுக்களை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் எண்கோடு வரையப்பட்டிருக்கு, கொஸ்டின்லேயே வரையப்பட்டிருக்கு. ABCD K வரைக்கும் எழுதியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிக்கு நம்பரும் சிக்கு நம்பரும் கொடுத்துட்டாங்க. இப்போ கண்டுபிடிக்க கேட்ட கேள்வி வந்து ஏவுக்கும் கேவுக்கும் உள்ள முழுக்கள் என்ன அப்படின்னு சொல்லி எதை குறிக்குது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. இப்போ முதல்ல பாருங்க, ABCD வரிசையாக நம்ம K வரைக்கும் எழுதிட்டோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா G ஆனது எண் 3ஐயும், ஜிங்கிறது எண் 3 குறிக்குது. அடுத்து C ஆனது எண் -1 குறிக்குது. இது கொடுக்கப்பட்ட கொஸ்டின். இதுக்கு கூட ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ முழுக்களை பொறுத்த வரைக்கும் இந்த பக்கம் போகிறதெல்லாம் என்ன ஆகும்? இது வந்து 4, அப்போ இது 5, 6, 7. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன வந்துடும்? 2, 1, 0, -1, -2, -3. இதை மாதிரி எண்கோட்டில் முழுக்களை குறிக்கிற மாதிரி நம்ம அந்த ஏபிசிடிக்கு ஒவ்வொரு முழுக்களை குறிச்சிக்கிறோம். இந்த பக்கம் ப்ளஸ்ஸு, இந்த பக்கம் மைனஸில் வருது. 0க்கு அப்புறம் இங்கே இருக்கிறது குறை முழுக்கள். இதே மாதிரி குறிச்சிட்டு இப்போ கேட்கப்பட்ட கேள்வி என்ன? ஏ மற்றும் கே. அப்போ ஏக்கு என்ன வருதுன்னு பாருங்க, -3. ஏழு இருக்கிற முழு என்ன அப்படின்னா முழுக்கள் வந்து -3ங்கிற எண் இருக்கு. அதே மாதிரி அடுத்து கே கேட்டிருக்காங்க. கேல வந்து என்ன இருக்கு? 7ங்கிற முழுக்கள் இருக்கு, ப்ளஸ் 7. அப்ப கேட்கப்பட்ட கேள்வி ஏ மற்றும் கே ஆனது எந்த முழுக்களை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ என்பது -3ஐயும் கே என்பது 7ஐயும் குறிக்கிறது. புரிஞ்சுங்களா?